Strictly not allowed. Block தான் இமிடியட்லி. சாரி ஆல். பார்த்துக்கலாம் தர்சன், கொஞ்சம் பொறுமையாக இரு, சரியா? ஏன்னா பேடு கமாண்டை போடுறவங்களையும் சாரி கேட்டு ஃப்ரெண்ட்லி ஆக்குறதுல தான் இருக்குது திறமை, சரியா? கொஞ்சம் பொறுமையாக இரு. தர்சன் ப்ரோ எங்கே உங்கள் லவர்? விம்மி விம்மி வந்து ஃப்ரெண்டுங்க, லவர்லாம் கிடையாது. தெரியாமல் சொல்கிறாரு, விடு தர்சன், சரியா? கோவப்படாத. நீ லைவில் ஜாலியாக பேசுகிறனால அவங்க லவ்வர்னு நினச்சிக்கிறாங்க. அவங்க லவ்வர்லாம் கிடையாது, ஃப்ரெண்ட்லி ஃப்ரெண்டாக பேசுகிறாங்க, அவ்வளோதான். தோழியாண்டு அம்மா மாதிரி, சரியா? என்ன ப்ரோ இப்போ தப்பாக சொன்னேன், ப்ளீஸ் பார்த்து பேசாத. பேசுங்க. பார்க்குறவங்களையெல்லாம் லவ் பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா அதுக்கு பேர் லவ்வு கிடையாது, சரியா? அதெல்லாம் ஒரு பாஸ் மாதிரி, சும்மா மனசில் ஒரு பதிவு பண்ணுற மாதிரி. ஃப்ரெண்டு தான் வந்து நிலையானது ஒரு விஷயம். ரெண்டாவது, சாப்பாட்டுக்கே வழி இல்லாத போது லவ் மட்டும் இருந்து என்னங்க ஆக போகுது? நல்லா வயிறு ஃபுல்லாக மீல் சாப்பிட்டு லவ் பண்ணுங்க, அதுதாங்க சந்தோஷமாக இருக்கும். என்ன சாப்பாடு லவ்வர்னு சொல்லாதீங்க உடனே, it's not ஃபேர்ல. மன்சூர் விஜயகுமார் ஹலோ, ஹாய், நலமா? ஹாய், வணக்கம்ப்பா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நியூ சப்ஸ்கிரைபர், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ப்ளீஸ். யாராக இருந்தாலும் சேனல் பார்க்குறவங்க ஒரு லைக் போடுங்க. ஸோ தோழன் தோழின்னு பேசுகிறது தான் நல்லது இங்கே. சித்திரமா எகைன் கால் வருது. ஓகே தர்சன், நீங்கள் போய் கால் அட்டன் பண்ணுங்கள். எனக்கும் ஒரு கால் வருது, வெயிட் பண்ணுங்கள்.
சாரி, என்னோடய பையன் லைவில் வந்துட்டான், அதனால தான். ப்ரெஷர் 160 now. இவ்வளோ நெட்வொர்க் ப்ராப்ளம் வேறு. நீங்கள் பேசுகிறது ஒன்றுமே கேட்க மாட்டேங்குது. மைக் ஆஃப் பண்ணியிருந்தேன் எஸ், என் பையன் கால் பண்ணியிருந்தேன், அதனால் அவன்கிட்ட பேசுகிறதுக்காக மைக்கை ஆஃப் பண்ணிட்டு நான் பேசிகிட்டு இருந்தேன். சரிங்களா? இல்லைன்னா நான் அவன்கிட்ட பேசுகிறது அப்படியே இதுலேயே ரெக்கார்ட் ஆகும், அதுக்காக தான். என்ன கரண், வெளியே போகிறீங்க, உள்ளே வர்றீங்க? ஆ, சாப்பிட்டாச்சா? எஸ், இருக்கீங்களா லைவ்ல? இப்போல்லாம் பசங்க வந்து ஜென்ரலாக.